அதீத கனமழை பொழிவு அப்படிங்கிறது பருவமழை காலங்கள்ல சலனங்களின் நகர்வை பொறுத்து கடந்த ஆண்டுகள்லையும் நடந்திருக்கு. அதே சமயத்துல கடந்த நூறு ஆண்டுகளுக்கு முன்ன முன்னதாக இந்த அதீத கனமழை அப்படிங்கிற நிகழ்வுகள் ஒரு அஹ், எட்டு வருடங்களுக்கு ஒரு முறை இருந்திருக்கு. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை அஹ், அதீத கனமழை நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கு. ஆனா சமீப காலமாக கடந்த குறிப்பாக கடந்த இருபது ஆண்டுகளை எடுத்துக்கொள்ளும் போது இந்த அதீத கனமழை நிகழ்வுகள், அதீத காற்று பாதிப்பு இது போன்ற நிகழ்வுகள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக வருடா வருடம் இது போன்ற நிகழ்வுகள் தற்போது ஏற்பட்டு வருகிறது. இதற்கான முக்கிய காரணியாக பார்க்கப்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா புவி வெப்பமயமாதல் தான். இந்த புவி வெப்பமயமாதலின் காரணமாக கடல் வெப்பநிலை அப்படிங்கிறது சீரற்ற நிலையில நீடிக்குது. குறிப்பிட்ட இடங்கள்ல அதீத வெப்பமும் குறிப்பிட்ட இடங்கள்ல இயல்புக்கு குறைவாக வெப்பம் குறைந்தும் காணப்படுது. அதே போல இந்த வெப்பநிலை மாற்றம் அப்படிங்கிறது ஆஹ், அவ்வப்போது நிகழ்வதன் காரணமாகவும் இயல்புக்கு அதிகமான கடல் வெப்பம் நிகழ்வதன் காரணமாகவும் தற்போது கடந்த ஒரு ஐந்து ஆறு வருடங்கள்ல பருவநிலையின் அமைப்புகள்லேயே மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஆஹ் ஒரு ஒரு மா- ஒரு மாத காலத்திற்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு குறிப்பிட்ட ஒரு ஒரு வாரத்திலேயே வந்து அதீத மழைப்பொழிவாக மழைப்பொழிவு கொடுக்குது. அதே போல பரவலாக பெய்யக்கூடிய மழையின் அமைப்பும் ஆஹ் கடந்த வருடங்கள்ல மாறி வருவதை பார்க்க முடிகிறது. ஆஹ் அது போன்ற ஒரு நிகழ்வின் காரணமா தற்போது பார்த்தீங்கன்னா லானினா உருவாகி கொண்டிருக்கிறது. நடுநிலை என்சோ நிலை தான் நீடித்து வருகிறது. இதன் காரணமா அந்த கடல் சார்ந்த அலைவுகள்லாம் ஒரே இடத்துல நீண்ட நாட்கள் ஆஹ் இந்த பயணிப்பதன் காரணமாகவும் அதன் தாக்கம் வந்து ஒரே இடத்துல அதிகரித்து காணப்படுவதன் காரணமாகவும் இந்த அதீத கனமழை பொழிவு அப்படிங்கிறது இப்ப இயல்பான ஒன்றாக மாறி வருகிறது. வரக்கூடிய ஆண்டுகள்லையும் இந்த புவி வெப்பமயமாதல் மற்றும் கடல் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக இது தவிர்க்க முடியாத ஒன்றாக தான் பார்க்கப்படுது.